வணக்கம். கற்பி சேனலில் இணைந்திருக்கக்கூடிய எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு புது நிகழ்வாக வந்து ஒரு நாவலை அறிமுகப்படுத்தலாம் நினைக்கிறோம். குறிப்பாக புதுக்கோட்டை பகுதியில் பல்வேறு கதை கவிதைகள் எழுதிக்கிட்டே இருந்த சோழச்சி என்று சொல்லக்கூடிய திருப்பதி என் இயற்பெயர் கொண்ட சோழச்சி தன்னுடைய ஆசிரியர் பேரே வந்து தன்னுடைய புனைப்பெயராக வைத்துக்கொண்டு கவிதை கட்டுரையெல்லாம் எழுதிட்டு வந்திருக்கிறாரு. அவருடைய முதல் நாவல் முட்டிக்குறிச்சி. அவர் வாழ்ந்த பகுதி, அதை சுற்றி இருக்கிற பல்வேறு நிகழ்வுகள், இயற்கை, மனிதர்கள், வாழ்க்கை பாடுகள், இப்படி பல்வேறு விதமான விஷயங்களை வந்து அந்த நாவலை அழகுற வந்து வரிசையாக சொல்லியிருக்காரு. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 50 கதை மாந்தர்கள் அந்த நாவலில் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 10 கதை மாந்தர்களை தான் வந்து இன்னைக்கு நடப்புல இருக்கக்கூடிய பேர்களா இருக்குது. மீதி 40 பார்த்தீங்கன்னா அந்த காலத்துல இருக்கக்கூடிய பேர்கள். அந்த பேர்கள் வழியா அவங்க எங்க, அவங்க யாரு, எந்த சமூகத்தை சார்ந்தவங்க, எங்க குடியிருக்கிறாங்க, அவங்க என்ன மாதிரி சொலவாடைகள் பயன்படுத்துவாங்க. சொலவாடைகளே ரொம்ப அழகா நிறைய பயன்படுத்தியிருக்காரு அந்த நாவல்ல. ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா பேரெல்லாம் நிறைய மாறிடுச்சு, ஊருக்கு மனிதர்கள் பேரெல்லாம் மாறிடுச்சு. ஆனா கம்மாய், மலைகள், அதே மாதிரி பழங்கள், செடிகள், குருவிகள், மக்களுடைய சொலவாடைகள், இதெல்லாம் வந்து நம்மளுடைய தொன்மத்தை பேசக்கூடியதா இருக்குது. குறிப்பா அந்த வட்டாரத்துல இருக்கக்கூடிய மக்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய வளம், அவங்களுடைய வேளாண்மை, அவங்களுடைய திருவிழாக்கள், கலாச்சாரம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய சக மனிதர்கள்ட்ட இருக்கக்கூடிய உறவு, இது குறித்து ரொம்ப அழகா நையாண்டியா நகைச்சுவையா முடியாதப்ப வந்து ஒரு எப்படி சொல்றது, ரொம்ப சரியா சொல்லணும்னா தன்னுடைய பாடுகளை அப்படியே ஒரு கட்டத்துல ஒரு பேச்சு பேசி அந்த துக்கத்தை வந்து கடந்து போறதா, அந்த மாதிரியான நிறைய சொலவாடைகளை இதுல பயன்படுத்தியிருக்காரு. அங்க இருக்கக்கூடிய மக்கள் என்ன மாதிரி உணவு எடுத்துக்கிறாங்க, என்ன மாதிரி மூலிகையில பயன்படுத்துறாங்க, பழங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு 24 அத்தியாயம் கொண்டதுதான் அந்த முட்டிக்குறிச்சி. இந்த முட்டிக்குறிச்சி பாத்தீங்கன்னா ஒரு 260 பக்கம் இருக்கும். இதை வந்து வெளியிட்டிருக்கிறது வந்து எழுத்து பதிப்பகம் 0 டிகிரி வெளியிட்டிருக்காங்க. அவங்க ஆண்டுதோறும் ஒரு 10 நாவல்களை வகைப்படுத்துவாங்க. அதுல ஒரு சிறந்த நாவலாக இது வந்து பரிசு வாங்கின ஒரு நாவல். இப்ப கூட பாத்தீங்கன்னா சமீபத்துல இந்த நாவலுக்கு அவர் வந்து சௌமா விருது வாங்கியிருக்காரு. ஒரு அருமையான நாவல், பரவலா வாசிக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டு எல்லோராலும் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு சிறந்த நாவல் தான். இதுல பாத்தீங்கன்னா ஒரு 12 அத்தியாயம் வரையும் அவர் வாழ்ந்திருக்கக்கூடிய அந்த கதை மாந்தர் வாழக்கூடிய பகுதிகளோடு இருக்கக்கூடிய சுற்றுச்சூழலை வந்து ரொம்ப அழகா விவரணையா சொல்றாரு. மரம், செடி, கொடி, காய், பூக்கள், அங்க இருக்கக்கூடிய நீரோடைகள், கம்மாய்கள், இந்த மாதிரி எல்லாத்த பத்தி அழகா சொல்றாரு. நிறைய பாத்தீங்கன்னா தேவாங்கெல்லாம் இருந்திருக்குன்னு சொல்லி எனக்கு இதுல இருந்தா தெரியுது. நரி, இந்த மாதிரி நம்ம பகுதியில என்னென்ன மாதிரி மிருகங்கள் இருந்திருக்குது, பறவைகள் இருந்திருக்கு, அதோட சத்தம் எப்படி இருந்திருக்குது. ஒரு பழம் இருக்கு, சில பழங்கள்லாம் இப்ப கூட நம்ம பகுதியில அருகி போச்சு, பலாப்பழம், கலாக்காயெல்லாம் இருக்கும். அதெல்லாம் கூட வந்து அழகா அதை சொல்லியிருப்பாரு. 12 அத்தியாயத்தில இருந்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கதை நகர ஆரம்பிச்சிடும். கதை என்பது வேற ஒண்ணும் இல்லை, சாதாரண ஒரு அப்பா அம்மா இருப்பாங்க, ரொம்ப கடினமா அந்த ஊருக்கு உழைச்சிக்கிட்டு இருப்பாரு ஒருத்தர். அவருடைய பையனுக்கு திருமணமாகும். அவங்க திருமணம் ஆகிறப்ப அங்கேருந்து ஒரு பொண்ணு வாக்கப்பட்டு வரும். வாக்கப்பட்டு வந்து அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய இந்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி அடுத்த தெருவில் இருக்கக்கூடிய வேற ஒரு சமூகம், அவங்களுக்கு இவங்களுக்குமான உறவு, அவங்கள பாத்தீங்கன்னா இவங்களுக்கு ஆதரவா இருக்கிறவங்க, சமூகத்துக்கு ஆதரவா இருக்கிறவங்களும், அதே சமயம் பழைய பெருமையை பேசக்கூடிய இன்னொரு தரப்பும் வந்து இவங்களுக்கு எதிராக இருக்கிறது, இவங்களை பழி வாங்குறது அப்படிங்கிற அந்த கோணத்துலதான் அந்த கதை போகுது. ஏன்னா எவ்வளவு எப்படி அணை கட்டுறாங்க, எப்படி அடுத்த ஊர்க்காரங்க வந்து இவங்களை பாதுகாக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா வெள்ளாறு எந்த வழியா வருது, அதுல என்னென்ன மாதிரி பிரச்சனை இருக்கு, மன்னர் குடும்பங்கள் அதுல வந்து தன்னோட எப்படி ஆளுகைக்கு உட்பட்டு இருந்துச்சு, எப்படி அணை இருந்துச்சு, வெள்ள காலங்களில் எப்படி தண்ணி சில வீட்டுக்கு போகுது, சில வீடு பாதிக்கப்படுது அப்படிங்கிறத ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. ஏன்னா இதெல்லாம் வந்து இப்ப நம்ம வெள்ள பகுதியில பாக்குறப்ப சந்திச்ச விஷயங்களை ரொம்ப அழகா வந்து பட்டியலிட்டு இருக்காரு. ரெண்டாவது பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 12வது அத்தியாயத்திலிருந்து தான் கதை தொடங்கி அப்படியே போகுது. குறிப்பா பெண் கதாபாத்திரங்கள் இருக்கே, அடடா அருமையா இருக்கு. அவருடைய மனைவி, அவங்களுடைய அம்மா, சின்னம்மா. அதே மாதிரி பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு மாற்றுத்திறனாளி, கணவனை இழந்தவங்க, கல்யாணம் பண்ணிக்காம வீட்டுக்கு வாழா வெட்டி வந்தவங்க, இப்படி நம்ம சமூகத்துல என்னென்ன கதாபாத்திரங்கள்லாம் பாக்குறோமோ அத்தனையும் அதுல வந்து பண்ணியிருப்பாரு. நீங்க பாத்தீங்கன்னா அதே குடும்பத்துக்குள்ள, அதே ஊர்ல, அதே தெருல அவருக்கு ஆதரவான அவரை பாராட்டக்கூடியவங்களும் இருப்பாங்க. அதே சமயம் வேற ஆள்கிட்ட காட்டி கொடுக்கக்கூடிய பழிவாங்க உணர்ச்சியோட இருக்கக்கூடியவங்களும் சொந்த சமூகத்திலே இருப்பாங்க, சொந்தக்காரங்களா இருப்பாங்க, அதே அவங்களுக்காக பாடுபடுறவங்களும் இருப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு சமூகம் பாத்தீங்கன்னு வச்சுங்களேன், இவங்களை பழி வாங்கணும், இவங்களை முன்னேற விடக்கூடாதுன்னு நினைக்கிற அதே கதை மாந்தர்களும் இருப்பாங்க. அதே சமயத்துல இவங்களுக்கு உதவக்கூடிய, பாதுகாக்கக்கூடிய, அவங்கள காப்பாற்றக்கூடியவங்களாவும் இருப்பாங்க. இப்படி எல்லாத்தையும் கலந்து கட்டி ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. குறிப்பா பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு அது எப்படி நடக்குது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப அழகா இருக்கும். நீங்க வந்து எல்லாத்தையும் கொண்டாந்து அங்க குவிப்பாரு. நிறைய கதாபாத்திரங்கள் இருக்கு, நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். ஏன்னா 50 கதாபாத்திரம் இருக்கு. எல்லாமே ரொம்ப மிருதுவா, ரொம்ப அழகா, அதுக்குரிய பாத்திரத்துல அந்த வயசுல அது என்னவா பேசும், அது என்ன சொலவாடை பயன்படுத்தும், இந்த வயசுல இந்த சொலவாடை எப்படி பயன்படுத்துவாங்க, இந்த கண்ணியமா ஒருத்தர் ஊர் பெரியவர் இருப்பாரு, அவர் எப்படி பயன்படுத்துவாரு, சாதாரண ஒரு தெருக்கூட்டுறவங்க எப்படி பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப எல்லாமே கனகச்சிதமா பண்ணியிருக்காரு. 20வது அத்தியாயத்துலதான் வந்து அந்த கதையோட தலைப்புக்கே உள்ள போறாரு.
முட்டிக்குறிச்சினா என்ன அப்படின்னு. வேற ஒண்ணும் இல்ல, நம்ம எல்லா நகர்ப்புறங்கள நிறைய இலக்கியங்கள் படிக்கிறோம். அதுல வந்து இந்த பெண்களுடைய 3 நாள் பாடுகளை பத்தி நிறைய கதைகள்லாம் வந்திருக்குது. சிறுகதையா இருக்கும், நாவல் வடிவத்துல வந்ததுல. ஆனா ஒரு கிராமப்புறத்துல இந்த 3 நாள் பெண் பாடுகளை பத்தி இவ்வளவு நெருக்கமா நம்ம அங்க கொண்டு போய் நிப்பாட்டினது நான் எனக்கு தெரிஞ்சு வேற எங்கேயும் படிக்கல. இதுல ரொம்ப அருமையா கையாண்டிருக்காரு ஒரு முட்டி. ஏன்னா இன்னமும் பாத்தீங்கன்னா அந்த இலுப்பூர் போன்ற பகுதியில, புதுக்கோட்டை போன்ற பகுதியில முட்டிக்குறிச்சி அப்படிங்கிற அந்த இடத்துல பெண்களுக்கு வந்து எந்த விதமான பாதுகாப்பும் இருக்காது, அவங்களுக்கு ஆரோக்கியமா இருக்க மாட்டாங்க. 3 நாள் பொம்பளைங்க இருக்கிறதானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவாங்க. அதுல ஒரு பெண் என்ன பண்றாங்க, இந்த பழக்கம் வெளியேந்து வாக்கப்பட்டு வந்தவங்க என்ன பண்றாங்க, இதை மாத்தணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ரொம்ப அருமையான திருப்பம் கொண்ட ஒரு கதை, ஒரு சினிமா திரைக்கதை போல இருக்கும். அந்த திருப்பம் பாத்தீங்கன்னா பல்வேறு குழப்பங்கள் உருவாக்கி, பல்வேறு நெருக்கடிகளை உருவாக்கி, அவங்களுக்குள்ள மனஸ்தாபங்களை உருவாக்கி 24வது அத்தியாயத்துல எப்படி அந்த 3 நாள் பாடுகள்ல இருந்து அந்த மொத்த சமூகமும் விடுதலை அடைகிறது அப்படிங்கறத ஒரு கருப்பொருளா வச்சு ரொம்ப அழகா வந்து பின்னிருக்கிறாரு. எல்லோரும் இதை படிக்கணும். கதைக்கா இல்லாட்டினாலும் அதுல இருக்கிற சொலவாடைகள், அங்க இருக்கக்கூடிய இடங்கள், மக்களுடைய பேர்கள், ஆறுகள், ஏரி, கம்மாய், இப்படி நம்ம வரலாற்றை சொல்லக்கூடியதா இருக்குது. எனவே இந்த ஒரு அழகான நாவலை நீங்க படிக்கணும். சோழச்சியோட முதல் நாவல் வெற்றி அடையணும் அப்படின்னு சொல்லி நன்றி.